ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 18 ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் உங்களுக்கு விலகும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இன்று நிலவும். முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள் இன்று. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை உங்களுக்கு இன்று சாதகமாக முடியும். நண்பர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை லாபமும் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த கடனை திரும்ப கிடைக்கும்.